நான் ஜாக்கி சேகர், kadhaippomvaa சேனலுக்காக. இந்த எபிசோட நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பட்டிமன்றம் ராஜா அவர்கள் வந்து ஒரு பெண்ணிடம் வந்து ஜாதி கேட்டார் அப்படின்ற ஒரு சர்ச்சை பெரிய அளவில் பேசப்பட்டது. இப்போது அதற்கு வந்து ராஜா வந்து விளக்கமும் கொடுத்திருக்கிறார். ஸோ அது என்ன ஏது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். முன்கதை சுருக்கமாக ஒரு விஷயம் பண்ணிடுவோம். பிப்ரவரி 9ஆம் தேதி, இன்னைக்கு 11னா பிப்ரவரி 9ஆம் தேதி ஒரு பதிவு. கார்த்திகேயன் ஃபஸ்ட்ரா அப்படின்றவர் வந்து இந்த மாதிரி என்னுடைய தங்கம் வந்து அட்லாண்டாவில் இருக்கா, அங்கே நடந்த தமிழ் சங்கத்தில் ராஜா சுமதி போன்ற பேச்சாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்குற பொறுப்பு வந்து என் தங்கையை சார்ந்த குழுக்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவங்க வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்தம்போது எல்லார் ஊரையும் வந்து ராஜா விசாரித்தார். அப்போ என்னுடைய தங்கக்கிட்ட அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, எந்த ஊருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காரைக்குடி அப்படின்னு கேட்டாங்க. காரைக்குடி அப்படின்னதுமே செட்டியாரா அப்படின்னு ராஜா கேட்டார். அதுக்கு வந்து அவருடைய தங்கை வந்து அமைதியாக இருந்திருக்காங்க. திரும்பவும் நீங்கள் என்ன ஆளுங்க அப்படின்னு அவர் கேட்டதாகவும், அதற்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப அசிங்கமாகிடுச்சு, நான் சொல்லவே இல்லை, செட்டியாரன்னு கேட்கும்போதே நான் அமைதியாகிட்டேன். அதன் பிறகு வந்து அவர் வந்து என்ன ஆளுங்கன்னு கேட்கும்போதும் நான் வந்து அமைதியாக இருந்தேன். இது எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த அடையாளங்களையெல்லாம் துறந்து விட்டு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இங்கேயே வந்து சாதியை கேட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு அவங்க வந்து அவங்களுடைய அண்ணனுக்கு சொல்கிறதாகவும், அண்ணன் வந்து ஏதோ பொதுவெளியில் எழுதுகிறார். இதை பொதுவெளியில் எழுத ஆரம்பித்ததுமே மிகப்பெரிய அளவில் வந்து எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் பகிர ஆரம்பித்தாங்க. நான் கூட வந்து அதை வந்து என்னுடைய ரொம்ப க்ளோஸ்டு குரூப்பான கசின் கிட்ட வந்து அதை வந்து பகிர்ந்துக்கிட்டேன். இவ்வளோ தான் அதில் இருந்தது விஷயங்கள். ஸோ இப்போ என்னென்னா, இந்த விஷயம் வந்து ஒரு சாரர் வந்து சொல்லியிருக்காங்க, அதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன நடந்துன்னே நமக்கு தெரியாது. நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து சில முன்முடிவுகளை நம்ம எடுத்துருவோம், எழுதிடுவோம், பேசிடுவோம். ஆனால் அங்கே என்ன நடந்துன்னே தெரியாமல் அந்த இடத்துல நம்ம இல்லைன்னும் போது ஒரு சாரர் பேச்சை மட்டும் நம்ம எப்பயுமே கேட்கக்கூடாதுன்றது எனக்கு நான் நிறைய நேரத்தில் அது உணர்ந்த விஷயம். உதாரணத்துக்கு வந்து இந்த இறப்பு செய்தியெலாம் வந்து சேனலில் வரும்போது அதை உடனுக்குடனே பகிரும் பொழுது என்னென்னா, அந்த சேனல் நம்பகத்தன்மை, அதாவது ஒரு சேனல்ன்றது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கு, அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் சோர்ஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அது கன்ஃபார்மான விஷயந்தான் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், அதை நம்ம எடுத்து பகிருவோம். ஆனால் பார்த்தா அவங்க உயிரோடு இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜெயலலிதா அவனுடைய மரண செய்தியிலே வந்து இந்த மாதிரியான தகடு திட்டங்கள் வந்து பிரபல சேனல்களே பண்ணாங்க. அதுலேருந்து வந்து இந்த மாதிரி செய்திகள் ஃபுல்லாக ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இந்த சமூக வலைதளங்களில் இந்த செய்தி எட்டு போய் சேர்க்கணுன்றதுல வந்து நிறைய பேரை சாவடிச்சாங்க. உயிரோடு இருக்கும்போதே நிறைய பேரை சாவடிச்சாங்க. அந்த தவறை வந்து நம்ம செய்யக்கூடாது. பொறுப்பாக இருக்கிற இடத்துல இருக்கும்போது அதை கூடுமானவரை அதை தவிர்க்கணும். மீறி சில விஷயங்கள் நடந்ததுன்னா அதை ஆமாம் அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு நான் மன்னிப்பு கேட்கறதுல தயக்கம் இல்லை எனக்கு. ஸோ உதாரணத்துக்கு பிக் பாஸ் சீசன் 9ல் வந்து அரோராவுக்கும் கானா வினோத்துக்குமான அந்த புரிதல். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, அரோராவுடைய அக்கில் வந்து அவர் வந்து கிச்சிக்கிலிக்காம் பண்ணிட்டாரு அப்படின்றது ஒரு வீடியோ வந்ததுமே அதை சமூக வலைதளங்களை போட்டு பொழந்தாங்க. நாமளும் பொழந்தோம். ஏன் அப்படின்னா அதை பற்றி பேசணும். உதாரணத்துக்கு அவர் வந்து பிஹேவ் ஒரு விஷயம் இருக்குல்ல, பின்னாடி அடிப்பார். ஆக்சுவலாக ரம்யாவுடைய பின்னாடி அடிப்பார். அதன் பிறகு வந்து அரோரா கிட்ட இந்த ஒரு க்ளோஸ். ஆனால் அந்த வீடியோ பதிவை போட்டு கானா வினோத்தை போட்டு எல்லாருமே அதாவது சகட்டு மணிக்கு வச்சு செஞ்சாங்க. அதன் பிறகு கானுக்குட்டி அப்படின்னு அரோரா கேட்கும்போது, ஐயோ ரொம்ப தப்புங்க அது, அந்த பொண்ணு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கிறனால தானே கானுக்குட்டின்னு சொல்லுது, நாம் ஒரு முன்முடிவு எடுத்து நம்ம பேசிட்டோம், அதுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தவறை வைத்து மட்டும் ஒரு நாளில் நடந்த தவறுக்கு மட்டும் நான் வந்து இந்த லக்கி பாஸ்கரில் கூட ஒரு டயலாக் வரும் பார்த்துருப்பீங்க, ஒரு நாளில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டுன்றதுக்காக அன்றைய நாள் ஃபுல்லுமே மோசம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆனால் டக்குன்னு ஒருத்தவங்களை போட்டு அடிக்கிறதுக்கு நம்ம வந்து எப்பயுமே தயாராக இருக்கிறோம். ஓகேவா? ரைட். இப்போ இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு தவறை வைத்து ஒருவரை அடையாளப்படுத்தி விட முடியாது. இவ்வளோ வருஷம் வாழ்ந்த விஷயத்தை அப்படியே வந்து நீங்கள் வந்து தூக்கி போட்டு மீச்சிட முடியாது அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம பார்க்குறோம். ரைட். இப்போ இந்த பதிவு போட்டாங்க. இப்போ நம்ம வந்து ராஜா மேட்ருக்கு வரோம். இந்த பதிவு போட்டதுக்கு பிறகு அந்த பதிவு அவர் வந்து ஒன்லி மீல போட்டார். ஏனென்றால் அங்கே வந்து பெரிய ப்ரெஷர் வருது என் தங்கச்சிக்கு, அதனால் இதுக்கு மேலே இதை பேச நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ ராஜா ஒரு வீடியோ போட்டிருக்கார். இந்த ராஜாவுடைய வீடியோ போட்டிருக்கும் போது அதில் என்னென்னா, February 3 Gates அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து அதை பண்ணிச்சு. மீட் அண்ட் கிரீட் அப்படின்ற ஒரு இதெல்லாம் நாங்கள் பேசணும். அந்த பேசின பதிவு இப்பயும் இருக்குது. அவங்க வந்து சமைச்சு கொடுக்கும்பொழுது எல்லா ஊரையும் கேட்குறது வந்து இப்போ எங்கேயே இங்கிலாந்தில் நம்ம அந்த அங்கே சந்தித்தாலும் என்ன ஊருன்னு கேட்குறது வந்து எந்த ஊர், எந்த ஊரில் படிச்சிங்க, இதெல்லாம் நம்ம வந்து விசாரிப்போம். அந்த மாதிரி தான் நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டேன். ஓகே. ஆனால் நான் வந்து காரைக்குடினதுமே செட்டி நாடான்னு கேட்டேன். ஆனால் செட்டியாருன்னு அது விழுந்திருக்குமோ என்னவோ அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவர் வந்து ஒரு பாஸ் கொடுக்குறாருன்னு வச்சுக்காங்களேன். அதுவும் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நிகழ்ச்சியில் நான் பேசின பதிவு இன்னமும் இருக்குது, அதில் வந்து தமிழ்ச்சங்கங்களுக்குள் வேறுபாடு வேண்டாம், தமிழ்ச்சங்கன்னு ஒரு 3 பேர் 4 பேர் வச்சிட்டு இருக்கீங்க, ஓகே, அது வந்து அந்த மாதிரி ஆக பிரிந்து இருக்க வேண்டாம், எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லாரும் ஒன்றா போங்க வாங்க அப்படின்னு நான் ஒற்றுமையை வலியுறுத்திருக்கேன். என் கூட பழகின எல்லார்கிட்டையும் நீங்கள் கேட்டு பாருங்கள், நான் வந்து யாருக்கிட்டையும் நான் வந்து ஜாதி கேட்டதில்லை. ஆனாலும் வந்து என்னை மேலே இப்படி ஒரு பழி விழுது, அதை நீங்கள் நிராகரிக்கணும் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு விட்டுருக்கார்.
நான் வந்து கவனித்தவரை, இது வந்து அவருக்கு அதுக்குமான சம்பந்தம் இல்லை, பொதுவாக நான் சொல்ல வர்றது, நான் கவனித்தவரை, நான் வேண்டிக்கிறது கூட, இயற்கை கிட்ட வேண்டிக்கிறது கூட, எங்கேயுமே வந்து நம்ம வந்து இந்த சங்கியாக மாறிடக்கூடாது. ஏன்னா ஒரு ஏஜுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு வாங்க, அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளுக்கு போவாங்க, அது வேறு விஷயம். கடவுள் நம்பிக்கை அதிகமானதுக்கு பிறகு அதன் சார்ந்து வரக்கூடிய சமயம் ஜாதியில் அவங்க தலை தூக்கி நிற்பாங்க. அதற்காக வந்து அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. மெத்த படித்தவர்களே இப்படி மாறின கதைகளை நான் பார்த்துருக்கேன். நான் ராஜாவை குறிப்பிடல, பொதுவாக நான் சொல்கிறேன், ஓகேவா? அங்கே என்ன நடந்தது அப்படின்றது அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதாக அவங்க அண்ணன் ஒருத்தர் எழுதியிருக்காரு. இந்த பக்கம் அவர் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, நான் இங்கே கூட வந்து நான் ஒற்றுமையாக தான் வலியுறுத்தின ஒருத்தரும் பிரிந்திருக்காதீங்க அப்படின்ட்டு இத்தனை வருடமாக நான் இந்த விஷயத்தை நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அதில் வந்து நீங்கள் வந்து என்ன இப்போ கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து புரியும் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறார். இது குறித்தான பதிவுகளை நிறைய பேர் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக நெல்சன் சேவியர், நண்பர் நெல்சன் சேவியர் கூட அதை பற்றி எழுதியிருந்தார். எனக்கு ராஜாவை நல்லா, ராஜா கிறிஸ்துவர்ன்றதே எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அவர் வந்து இது மாதிரி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் அவரோட இத்தனை வருஷம் பழகிருக்கேன். இப்போ ராஜா சார்ந்தவர்கள் இப்போ வந்து பதிவுகளை எழுதிட்டு இருக்காங்க. நேற்று வந்து ராஜா வந்து போட்டு பழந்தவங்களா இப்போ அவருடைய வீடியோவுக்கு பிறகு வந்து பதிவுகளை வந்து எழுதிட்டு இருக்காங்க. ராஜா அப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்ற ஒரு பதிவுகளை எழுதிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ராஜாவுடைய பிரச்சனை வந்ததுமே இதற்கு ஆதரவாக, அதாவது ஜாதியை ஆதரிப்பவர்கள் வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, ஜாதியை கேட்டதில் என்ன தப்பு, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் ஜாதியை ஒழிக்கலை, நீங்கள் வந்து எல்லா ஜாதியிலையும் மேட்ரிமோனியல் இருக்குது, அதெல்லாம் உங்களால் தடுக்க முடிஞ்சுதா? அப்புறம் நேரு வந்து அந்த ஜாதி இதில் கலந்துக்கிட்டாரு, திமுக ஆட்கள், ஏன் கலைஞர் பெரியார் கூட வந்து ஜாதிய மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க, இதெல்லாம் எப்படி நீங்கள் இத்தனை வருஷத்தில் திராவிட மாடல் என்ன ஜாதியை ஒழிச்சு என்ன கீச்சிட்டீங்க அப்படின்னும் பொழுது ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். அதாவது 1000 ஆண்டுகளுக்கு ராஜராஜ சோழன்லேருந்து 1000 ஆண்டுகள், ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் இருக்கார். ஆனால் திருவள்ளுவரை நம்ம இன்னும் வரையிலும் கொண்டாடல. ஆனால் நாம் வந்து இன்னமும் மகாபாரத ராமாயண கதைகளை இங்கேயும் வந்து தெருக்கூத்துலேருந்து பயன்படுத்துகிறோன்ட்டு நண்பர் மதிமாறன் கூட சொல்லியிருந்தார். ஸோ ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, நடுவில் இந்த ஜாதி அமைப்புகளை வந்து சாமி மூலமாகவும் சமயம் மூலமாகவும் மக்களிடம் வேரூன்றி வச்சுருக்காங்க. அதை உடச்சிக்கிட்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. இந்த 100 ஆண்டு கால இந்த பயணத்தில், திராவிட மாடல் பயணத்தில் ஜாதி கேட்கறது தப்புன்னு இன்னைக்கு எல்லாருமே பேசுகிறோம்ல. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஜாதி கேட்டது ரொம்ப தப்புங்க, அது கேட்டாங்க கேட்கலாம், டசன்ட் மேட்டர். ஆனால் இப்படி ஒரு விஷயம் வந்ததுமே பொது வெளியில் இது கேட்கறது ரொம்ப தப்பு அப்படின்றதும், தன் பெயருக்கு பின்னால் ஜாதி போட்டுக்கிறதும் தப்புன்றதும் இங்கே நம்ம முடிவு பண்ணோமா இல்லையா? இங்கே நம்ம பெயர்களில் நீங்கள் என்னைக்காவது வட மாநிலத்தில் இருக்கிற மாதிரி இங்கே ஜாதி பெயர்களை சேர்த்து போடுறோமா? அது ரொம்ப முக்கியம். ஜாதி வெறுப்பு ஊரில் நடக்கிற பத்திரிக்கை, கல்யாண பத்திரிகைகள் வேணால் அது இருக்குமா கோசரம். ஆனால் கெசட்டட் லேமில் யாருடைய ஜாதி பெயரையும் அது உள்ளார இணைச்சிக்கிறதே கிடையாது. உயர் ஜாதிக்காரர்கள் பெருமைக்காக இணைச்சிருக்கான். இடைநிலை ஜாதிக்காரனும் சரி, கீழே இருக்கிறவங்களும் சரி, மேலேயே இருக்கிறவங்களும் சரி, ஒரு சிலரை தவிர மற்ற யாருமே இங்கே வந்து ஜாதியை பின்னால் தன் பெயருக்கு பின்னால் சேர்த்து வச்சுக்கல இல்லையா? அதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர் இன்றைக்கு திராவிட மாடல் பண்ணுறது அதுதான். இப்படி ஒரு விஷயம் வந்ததுமே டக்குன்னு பூந்து புறப்பட்டு இது ரொம்ப தப்புன்னு கடுமையாக கண்டிச்சாங்கல்ல, அதுதான் இங்கே மேட்ரு. ஸோ இதுக்கு இவங்க வந்து முட்டு கொடுக்கறதுக்கு வந்து கலைஞர் வந்து ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு, பெரியார் வந்து கலந்துக்கிட்டாரு அப்படின்னும் போது மக்களோடு இணைந்து மக்களோடு அவங்களோட பழகி அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையை அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டணுன்றதான் அண்ணா சொன்னார். அதனால தான் அவர் வந்து மக்களோடு பயணி, மக்களோடு இரு, மக்களுடைய பிரச்சனைகளை தீர், அதன் பிறகு வந்து மக்களோட இருந்து அவங்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய் அப்படின்னார். அப்ப ஜாதி வேரூன்றி இருக்கின்றது. திருவள்ளுவரை வந்து எந்த சோழ மன்னனும் மதிக்கவே இல்லை. ராமாயண இதிகாச கதைகள் தான் இன்றைய அளவும் கூத்துக்களுக்கு போயிருக்குன்னா, அப்ப ராஜா மூலமாக இதிகாச கதைகள், ராமாயணமும் மகாபாரதமும் வடநாட்டு கதைகள் இங்கே எப்படி வந்து புகழடைஞ்சது? அப்ப இப்படி ஒரு விஷயம் வந்து அதிகார மட்டத்தில் இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு தொடர்ந்து. அப்ப இந்த மாதிரியான ஜாதிய மாநாட்டில் பெரியாரும் கலைஞரும் கலந்துக்கிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தந்த இடங்கள்ல இப்படியான விஷயங்களை நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, உங்களை இந்த மாதிரிலாம் காலில் போட்டு சாதியை வைத்தும் மதத்தை வைத்தும் இப்படி வச்சிருக்காங்க, நீங்கள் மேலே வாங்க அப்படின்றதான் அவங்க அதை தொடர்ந்து அந்த விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஒரு பிரச்சனை வந்தது, ஜிடி நாயுடு பேர் வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல சில விஷயங்கள்ல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் ஒரு விஷயத்தை நம்ம வந்து எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துட முடியும். தவறு நடந்ததுன்னா அந்த தவறை வந்து நம்ம சொல்றதுல தப்பு கிடையாது. அந்த மாதிரி அதில் வந்து பெயர் சொல் அப்படி தான் அதை அடையாளப்படணும் அப்படின்னு அதுக்கு முட்டுலாம் கொடுத்தாங்க. அதை தவிர்த்துருக்கலாம், ஏன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்களும் அது மாதிரி வைக்கல. ஓகே, அதை விடுங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாநாடுகளை இவர்கள் கலந்து கொள்வதாலே அதான் எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன நடக்கிற தவறுகளை வந்து எடுத்துகிட்டு வந்து முன்னிலைப்படுத்துறது. ஆனால் இவங்க எல்லா இடத்துலையும் நீங்கள் ஜாதி மாநாட்டில் கலைஞரும் பெரியாரும் கலந்துக்கிட்டாங்க, அந்த மாதிரி தான் நாங்கள் இப்போலாம் ஜாதி கேட்குறோம்னு கேட்குறது. அவங்க வந்து நீங்கள் உங்களை சப்ரஸ் பண்ணி கீழே வச்சுருந்தாங்க, நீங்கள் மேலே வாங்கன்னு அந்தந்த மாநாட்டில் போய் அவங்க மொழியில் பேசுறதுக்காக அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இங்கே சீமான் போன்றவர்கள்லாம் இப்போ வந்து திரும்பவும் ஜாதிய விஷயங்கள் எடுத்துகிட்டு வர்றதுக்கு காரணமே ஒடுக்கப்பட்டவர்கள், அவர்கள் மேலும் ஒடுக்கப்பட்டவர்களாக ஆக்கணுன்றதுக்காக தான் இவங்க அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்கன்ற ஒரு விமர்சனங்களும் பொதுவெளியில் இருக்குது. ஸோ ராஜா வந்து ஜாதி கேட்டாரா அப்படின்ற விஷயத்தை குறித்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசினாலும் நண்பர் கவிதா பாரதி எழுதின அந்த விஷயங்கள் ரொம்ப நிறைவாக இருந்தது. அதை அழகாகவும் சொல்லியிருந்தார். அதை இங்கே சொல்லி இந்த க்ளோஸருக்கு வரேன். மரியாதை கொண்டு பார்க்க போன ஒரு பிரபலம் சாதியை கேட்டார் என்று பழி சுமத்தும் அளவுக்கு அவர்களுக்கு எந்த காரணமும் இல்லை.
சாப்பாடு எடுத்து போய் கொடுத்தோம், அவர் இந்த மாதிரிலாம் கேட்டாருன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அங்கே ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை என்னன்னா, நடந்ததா இல்லையா அப்படின்றதை விட சாதிக்கு எதிரான ஒரு அவேர்னஸ் வந்தது இல்லை. எல்லாரும் இதை பற்றி பேசுனாங்கல்ல, இப்படி கேட்கறது ரொம்ப தப்புன்னு எல்லாரும் பொதுவில் வந்து பேசுகிறாங்கல்ல, அதுக்கு ஒரு சாரர் வந்து முட்டு கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். ஆனால் இது ரொம்ப தப்புன்னு பொதுவெளியில் பேசி உடனே ராஜா வந்து அது தன்னிலை விளக்கம் கொடுத்து அந்த அளவுக்கு போகிறாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் சில கமெண்ட்டுகள்லாம் நான் பார்த்தேன். அதில் வந்து ஒருத்தர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். முன்னாடிலாம் வந்து பத்திரிகைகளில், நான் சொல்ல வர்றது 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பத்திரிகைகளில் பார்த்தீங்கன்னா யானும் அவ்வண்ணமே உருண்டு இவங்க இவங்களுடைய ஜாதியை போடுவாங்க, இவங்க இவங்களோட ஜாதியை போடுவாங்க. ஆனால் இன்று கலப்பு திருமணங்கள் நிறைய நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஜாதி பேரும் இல்லாமல் அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பெற்றோர்கள் மாறிட்டு வராங்க. தன்னுடைய குழந்தையுடைய மகிழ்ச்சி முக்கியம் அப்படின்ட்டு இரண்டு சாரங்களும் வேண்டாம் வெறுப்பா புள்ள பெற்று காண்டாமரன் பேர் வைக்கிறாங்க. ஆனாலும் அங்கே வந்து ஜாதியை காமிச்சிக்கல அவங்க. அதான் உண்மை. இரண்டு சாரர்களுமே ஒத்துக்கொண்டு பிள்ளைகளுடைய எதிர்கால சந்தோஷம் குறித்து மட்டுமே கவலை கொண்டு அந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிறாங்க. சாதி மறுப்பு திருமணத்தில் அந்த பிள்ளைங்க வந்து இணையறாங்க. அதற்கான பத்திரிகைகளை ஜாதி எங்கேயுமே தலை தூக்கவில்லை. ஆனால் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஜாதியை முன்னிலைப்படுத்திய கட்சிகள் நிறைய இப்போ வந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, ஏன்னா எப்படி 2000 ஆண்டுகளாக எப்படி வந்து சப்ரஸ் பண்ணுறதுக்கு வந்து ஜாதி வந்து உயிரோட்டமாக இருந்தால் தான் அவங்களால நினச்சி, ஏன்னா கீழே நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருங்க, நாங்கள் மேலே இருந்துக்கிறோம் அப்படின்னு அதை தூண்டி விடுறதுக்கான நிறைய விஷயங்கள் வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு விதமாக வெவ்வேறு விதத்தில் வரும்பொழுது நம்ம இந்த ஜாதியை முன்னிலைப்படுத்தணுமா, இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமா, பிறப்பின் அடிப்படையில் ஒரு விஷயம் வந்ததுன்றதுக்காக பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் உங்களையே கேட்டுக்கங்க. அதை தான் பெரியார் சொன்னார். அதனால தான் பெரியார் பேரை கேட்டாலே எரியுது. அதனால தான் இன்னைக்கு கல்வியே வந்து யாருக்குமே மறுக்கப்பட்ட தேசத்தில் கல்வியை நம்ம கொடுத்து எல்லாரையும் ஃபாரினுக்கு அனுப்பிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் காரணம் இந்த திராவிட மாடல் தான். குறைகள் இருக்கா? இருக்கு. இல்லை, எந்த 5 பேர் கொண்ட ஒரு வீட்டிலேயே ஏகப்பட்ட குறைகள், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும் பொழுது ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சி வந்து இத்தனை ஆண்டு காலம் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. ஜாதி பேர் சேர்த்துக்கிறோமாங்க, அதாங்க அதுக்கு உதாரணம். அவ்வளோதான். ஜாதி பேர் எங்கேயா சேர்த்து போகிறோம் வடமாநிலம் மாதிரி. இப்போ ஜாதி ஒருத்தர் வந்து கேட்டாருன்றதுக்காகவே எல்லாரும் வந்து இறங்குறாங்கல்ல களத்தில். அதுதான் தமிழ்நாடு, அதுதான் திராவிட மாடல், அதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாம் செஞ்சது. ஓகேவா? சரி, இப்போ ஜாதி ஒழியணும்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து இன்னமும் வந்து அரசாங்க விண்ணப்ப படிவத்தில் ஏன் இருக்குன்றது போகிற போக்கில் கேட்குறது. இது கேட்கும்போது உங்களுக்கு என்னென்னா டக்குன்னு ஆமாம் இல்லை அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த ஜாதியை ஏன் இன்னும் பள்ளிகளில் வைத்திருக்கிறார்கள் என்றால் அது ஒரு கணக்கீடு, இடஒதுக்கீடுக்கான விஷயம். இடஒதுக்கீடை வந்து சாதியினுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் பிரிச்சிருக்கு. அந்த கோட்டாவில் படித்து அந்த கோட்டாவில் முன்னேறி அதுவே வேணான்னு சொல்கிற அளவுக்கு தற்கூரிகள் தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கானுங்க. நீ வந்துட்டடா, உனக்கு பின்னாடி வர்றவனுக்கு அந்த சலுகை தேவையாக இருக்குது, அவன் இன்னும் வரவே இல்லை.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த கோட்டாவில் படித்து இன்றைக்கும் நம்ம நிறைய பேருக்கு வந்து இந்த கோட்டாவில் நம்ம வந்து சீட்டு கிடச்சி வந்தோன்றதும் கலைஞர் தான் அதற்கு காரணம் என்பதும் இங்கே நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் இந்த விஷயங்கள் முன்னேறி வர்றதற்கும் கல்வியில் நம்ம முன்னேறி வர்றதுக்கும் இந்த கோட்டாஸ் இருக்கு இல்லையா, இடஒதுக்கீடு தான் காரணமாக இருக்கிறது. திரும்பவும் சொல்கிறேன் நண்பர்களே, புலியும் பூனையும் ஒன்றல்ல, புலி வேறு பூனை வேறு. எல்லோரும் மனிதர்கள் எனும்பொழுது இங்கே என்ன பிரிச்சுக்கிட்டே இருக்கான், படிநிலைகளில் பிரித்து மனிதர்களை பிரித்து வச்சிருக்கான். ஃபாரின்ல வந்து வெள்ளை கருப்பு அவ்வளோதான், இங்கே அப்படி கிடையாது. படிநிலையில பிரித்து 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 வச்சிருக்கான். அப்போ இங்கே அந்த இடஒதுக்கீடு தேவை. அதனால்தான் பள்ளிகளில் இது கேட்குறாங்க, ஜாதி என்னன்னு கேட்குறாங்க. அந்த ஜாதினா அந்த ஜாதிக்கான கோட்டா, அந்த ஜாதிக்கு அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய சலுகைகள், அந்த சலுகைகளை அவங்க படித்து வரணும். சென்னையில் வக்கீலாக இருக்கிற பையனும் ஒரு ஒரு என்ன சொல்லுது, திட்டக்குடியில் வந்து பின்தங்கிய கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த ஒரு பையனும் ஒரு இடத்துல போட்டி போடும்போது இடஒதுக்கீடு அவசியமாகிறது. பல தலைமுறைகளாக படித்து பல தலைமுறைகளாகவே வந்து இருக்கிறவங்க அங்கே நிற்கிறாங்க. ஓகே, அப்போ ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த சித்தக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் இடஒதுக்கீடும் அதன் சலுகைகளும் அவங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அதனால தான் ஜாதி கேட்கறது. முட்டாள்தனமாக வந்து இந்த மாதிரியான பிரச்சனை வரும்போது எல்லா ஜாதியும் இருக்குது. ஆமாம் இருக்குதான், இதையெல்லாம் மீறி ஒரு சாதிச்சிருக்கான்ல, பேரை பின்னாடி போகிறதே தப்புடா, பேரை வந்து பொதுவெளியில் வந்து ஜாதி கேட்கறதே ரொம்ப தப்புடான்னு ஒன்று டக்குன்னு எல்லாருமே வெகுண்டுடுறாங்கல்ல, அதுதாங்க மேட்ரு. நீங்கள் நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அண்ணா ஆட்சி பொறுப்பேற்றதும் ஒரு விஷயத்த சொல்கிறார் அந்த இடத்துல. இதை வந்து நிச்சயமாக இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதனால தான் இதை வந்து இந்த ஜாதின்ற ஒரு விஷயத்துக்கு வரேன், எங்கே இது வருது அப்படின்றதுக்காக. தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்திருக்கிறோம். மெட்ராஸ் பிரசிடென்சி தமிழ்நாடுன்னு பெயர் வச்சிருக்கோம். சீர்திருத்த திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்திருக்கோம். இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் உண்டு, வேறு மொழிக்கு இடமே இல்லைன்னு சொல்லியாச்சு. இந்திக்கு இடம் கிடையாது, இருமொழி கொள்கை தான் உண்டுன்னு சொல்லி கெசட்டில் பதிவு பண்ணி வச்சாச்சு. சீர்திருத்த திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரன்றதான் இங்கே முக்கியமான விஷயம். இந்த மாதிரியான கலப்பு திருமணங்கள், ஜாதி மறுப்பு திருமணங்கள் நடந்ததுன்னா அதுக்கு சட்ட அங்கீகாரம், ஆமாம் you are husband and wife அப்படின்றது சட்ட அங்கீகாரம் கொடுக்குது. இதை செஞ்சதுனால தான் இன்னைக்கு இந்த பத்திரிகைகளில் என்ன ரெண்டு ஜாதிக்காரர்கள், வெவ்வேறு ஜாதிக்காரர்கள் வந்து ஒன்றாக சேர்ந்து திருமணம் செய்யும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா பெயர்களை விடுத்துறதுக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஜாதியை வந்து விடுத்துட்டு திருமணம் அதிகமாக நடைபெறுவதற்கு மிக முக்கிய காரணம், அதற்கான முன்னோடி தமிழ்நாட்டில் அண்ணா அவர்களுடைய சட்ட திருத்தம். அதனால தான் இதெல்லாம் மாற்றினீங்கன்னா வெகுண்டு எழுவார்கள், அண்ணா இன்னி வரலையும் ஆளுவான்னு சொல்கிறது அதுக்கு தான். அதனால தான் தமிழ்நாட்டில் எவனும் ஜாதி பேரை பின்னாடி போட்டு பெருமை வயிறு பேசுகிறது கிடையாது. அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த திராவிட மாடல் தான்.
ஆனால் இந்த இடத்துல அப்படி ஊடால வந்து ஸ்கூலில் ஜாதி கேட்குறாங்க, ஜாதியை ஒழிச்சிட்டிங்களா, எல்லா ஜாதிக்கும் வந்து மேட்ரிமோனியல் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கீச்சிட்டிங்களா, போயிட்டீங்களா? ஹேய், 2000 வருஷம் ட்ராவல்டா அது, 3000 வருஷம் ட்ராவல். இந்த 3000 வருஷம் ட்ராவலுக்கு மாறணும்னா எல்லாருக்கும் பங்கு இருக்குது. ஆனால் ஒரு கட்சி மட்டும் தொடர்ந்து அதை செய்து கொண்டே வருகிறது. அங்கே அங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. ஆனாலும் எல்லாருமே வளர்ந்துட்டோன்னு வச்சுக்கோ, அங்கே கேள்விகளுக்கு இடமே இல்லை. அண்ணல் அம்பேத்கர் அதுதான் சொன்னார், எனக்கு கீழ் ஒரு அடிமை வேண்டாம், நான் யாருக்கும் அடிமையாக இருக்க விரும்பவில்லை அப்படின்னார். அதனால தான் அவர் இந்து மதத்தில் இருந்து இறந்தா என்ன வந்து இவனுக்கு வந்து பண்ணிடுவானுங்க. புத்த மதத்துக்கு ஒரு 50 நாளைக்கு முன்னாடி இறக்கிறதுக்கு 50 நாளைக்கு முன்னாடி புத்த மதத்துக்கு மாறி இறந்தார் அவர். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பேசணும்னா, ஆனால் இந்த கருத்துக்கள் எல்லாம் நம்ம கிட்ட போய் சேர்ந்ததே கிடையாது. நம்ம ஆளுங்களும் அதை பற்றி தெரியவும் தெரியாது. இதுதான் பிரச்சனை இங்கே. அதனால தான் இந்த ஒன்று ஒன்று டக்கு டக்குன்னு கேட்கும்போது ஆமாம் இல்லைன்றது தான். ஏன் என்ன ஜாதியை ஒழிக்கலை, ஏன் என்ன ஸ்கூலில் கேட்குறீங்க, இதுக்கெல்லாம் தான் விளக்கங்கள் தான் இது. ஸோ ஆனாலும் ஜாதியை வந்து கேட்டாரா இல்லையான்றதும் அது அந்த கதை வேற. ஆனால் அதன் மூலமாக ஒரு உரையாடல் தொடங்கி இருக்கிறது இல்லையா, அது ஒரு உரையாடல் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது இல்லையா, அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றதான் இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ எனிவே, இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர்.